அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் நிலை நிர்வாணப்படுத்துதல். புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இயல் பதினேழு இறை சொற்றொடர் இரண்டு. அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார். அவரது முகம் கதிரவனைப் போல ஒளிர்ந்தது. அவருடைய ஆடைகள் ஒளி போன்று வெண்மையாயின. ஆதி மனிதன் ஆதாம் ஏவாள் தான் படைத்த கடவுள் முன் வர அஞ்சினார்கள். ஏனென்றால் நிர்வாணமாய் இருப்பதை உணர்ந்ததால் அவர் அவர்கள் தான் படைத்த கர கடவுள் முன் வர அஞ்சினார்கள். ஆனால் இங்கு இயேசு தான் உடம்பில் ஒட்டியிருந்த ஒரு ஆடையையும் இழந்து தான் படைத்த மக்கள் முன் அஞ்சாமல் நிற்கிறார். கடவுள் ஆதி பெற்றோரை தோலால் செய்யப்பட்ட ஆடைகளால் உடுத்தி தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பினார். ஆனால் வெண்மையாயிருந்த ஒளிமயமாயிருந்த அந்த ஒரு ஆடையையும் இழந்தவராய் நிற்கிறார் இயேசு. உங்கள் மேலாடையை கேட்பவருக்கு உள்ளாடையையும் கொடுங்கள் என்று கூறிய இயேசுவிடம் அவருடைய ஆடைகள் திருடப்படுகின்றன, பறிக்கப்படுகின்றன. எங்கெல்லாம் ஜாதி, மதம், இனம், பெண்ணு பெண் உரிமை பறிக்கப்படுகின்றதோ, பெண் அடிமைப்படுத்தப்படுகின்றார்களோ, அங்கெல்லாம் இயேசு அவமானப்படுத்தப்படுகிறார், நிர்வாணப்படுத்தப்படுகிறார். அவருடைய ஆடையை இழந்து அவரை நாம் அலங்கோலப்படுத்துகின்றோம். இந்த உலகத்தில் இப்பொழுது எத்தனையோ நாடுகளில் கிறிஸ்தவர்கள் அசிங்கப்படுத்தப்பட்டு, குறிப்பாக பெண்கள் அவமானப்படுத்தப்பட்டு, நிர்வாணப்படுத்தப்பட்டு, அவர்களுடைய உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டு, எத்தனையோ ஆலயங்கள் எரிக்கப்பட்டு, சுரூபங்கள் உடைக்கப்பட்ட சூழ்நிலையில் இயேசு நிர்வாணப்படுத்தப்படுகிறார். இயேசு நிர்வாணப்படுத்தப்பட்டது நமக்காக. ஆனால் தன்னுடைய பனிரெண்டு வயதில் புதுநன்மை வாங்கி பதினெட்டு வயதில் ஒரு இளைஞன் அழகான பெண் என்பதால் அவரை அவளை தன்னுடைய ஆசைக்கு இணங்க மறுத்ததால் அவளை பலமுறை உடலால் குத்தி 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 அவளை கொலை செய்தான். தன்னுடைய தூய ஆவியின் ஆலயமான இந்த உடல் இயேசுவுக்காக மட்டும்தான் என்பதை நிர்ணயித்து இருந்ததால் அடுத்தவனுக்கு இணங்க மறுத்து கொலை செய்யப்பட்டாள். இயேசுவுக்காக இயேசுவினால். அவர்தான் புனித மரிய கொரற்றி. சிந்தனை: வார்த்தைகளால் பிறரை அவமானப்படுத்தாமல், துன்புறுத்தாமல், அவதூறு பேசாமல் இருப்போம். ஜெபம்.
தூய ஆவியின் ஆலயமான நம்முடைய உடலை மாசுபடுத்தாமல் காக்க இருக்க வேண்டும் என்று அழைக்கப்பட்ட நாம் இந்த உடலை மாசுபடுத்தியதற்காகவும் பிறரை காயப்படுத்தியதற்காகவும் குற்றமில்லாத ஒரு உணர்வால் வாழ்ந்து கொண்டிருப்பதற்காகவும் மனம் வருந்துவோம். ஆமென்.